கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பெரிதான கிருபையினால் நாம் தொடர்ச்சியாக தியானித்து வரும் தொன்னூற்று மூன்று நாட்கள் நினைவு கூறுதல் தொடர் தியானத்தில் இன்று இரண்டாம் நாள். இன்றைய நம் தியானத்தின் தலைப்பு நிழலில் காணப்பட்ட பூரண தியாகம், பழுதற்ற ஆட்டுக்குட்டி, நிழலான பலி.
அன்பான சகோதர சகோதரிகளே, பஸ்கா ஏற்படுத்தப்பட்ட போது தேவன் இஸ்ரேலருக்கு கொடுத்த முதல் நிபந்தனை இது. அதாவது, அவர்கள் தேர்ந்தெடுக்கும் ஆட்டுக்குட்டி குறையில்லாததாக இருக்க வேண்டும். அதற்கு எந்த உடல் குறையும் நோயும் பலகீனமும் தோற்றத்தில் எந்த குறையும் இருக்கக்கூடாது. இது அந்நாளில் ஒரு எளிமையான கட்டளை போல தோன்றினாலும் அதன் பின்னால் மறைந்து கிடந்த ஆழமான சத்தியம் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து பற்றிய தீர்க்க தரிசன முன்மாதிரியாக இருக்கிறது. எகிப்தில் இஸ்ரேல் ஜனங்களின் ஒவ்வொரு வீட்டிலும் அந்தந்த குடும்பத் தலைவர்கள் மந்தையிலிருந்து ஒரு ஆண் ஆட்டுக்குட்டியை தெரிந்தெடுத்து அதை வீட்டுக்கு கொண்டு வந்து சில நாட்கள் கவனமாக கண்காணித்தார்கள். அந்த காலப்பகுதியில் அது உண்மையிலேயே பழுதற்றதா என்று அவர்கள் நெருக்கமாக பரிசோதித்தார்கள். அதன் கண்களில், கால்களில், தோலில், நடையில் எங்கிலும் குறையில்லை என்று நிரூபிக்கப்பட்ட பிறகே அது பலியிடப்பட்டது. இந்த பழுதற்ற ஆட்டுக்குட்டி அதை உணவாக உட்கொண்ட குடும்பத்தில் முதற் பிறந்தவர்களுக்காக ஒரு மாற்று பலியாக மரணத்தை சுமந்தது. அதன் ரத்தம் வீட்டு வாசல் நிலைக்கால்கள் இரண்டிலும் நிலையின் மேற்சட்டத்திலும் தெளிக்கப்பட்டது. வீட்டிற்குள் அதன் மாம்சம் புளிப்பில்லாத அப்பத்தோடும் கசப்பான கீரைகளோடும் சேர்த்து உண்ணப்பட்டது. இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு முன்மாதிரியான பலி, அதாவது ஒரு நிழலான பலியாக இருந்து பின்னால் வரவிருந்த உண்மையான பஸ்கா பலியை நோக்கி சுட்டி காட்டின. புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் பவுல் ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே என்று எழுதுகிறார். அதாவது, எகிப்தில் பலியாகிய பழுதற்ற ஆட்டுக்குட்டி நிஜ பஸ்காவாகிய கிறிஸ்துவுக்கான ஒரு நிழலே. உண்மையான பஸ்கா ஆடு நமது கிறிஸ்துவே. வேதாகமம் அவரை பற்றி பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் என்று சொல்கிறது. மேலும் அவர் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்து என்று அழைக்கப்படுகிறார். இது ஆதாமின் சந்ததியாக பிறந்த எவருக்கும் பொருந்தாது. ஏனெனில் எல்லோரும் பாவத்தில் பிறந்தவர்கள். ஆனால் கிறிஸ்து பரிசுத்த ஆவியினால் அதிசயமாக கருத்தரிக்கப்பட்ட மனிதராக பாவமற்ற இயல்போடும் சுத்தமான மனசாட்சியோடும் முழுமையான கீழ்ப்படிதலோடும் வாழ்ந்தார். சாத்தான் அவரை நேரடியாகவும் உலகமும் மத தலைவர்களும் மறைமுகமாகவும் சோதித்த போதிலும் அவர் ஒருபோதும் பாவத்தில் விழவில்லை. எகிப்தில் ஆட்டுக்குட்டி உடலில் பழுதற்றதாக இருந்தது போல் கிறிஸ்துவின் வாழ்க்கை நெறி, சுபாவம், உள்ளார்ந்த பரிசுத்தம் அனைத்திலும் குறையற்றதாக இருந்தது.
இந்த பாவமற்ற நிலையே மனுக்குல மீட்பு திட்டத்தின், அதாவது ஈடுபலியின் அடித்தளமாக உள்ளது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதால் ஆதாம் தனது பாவத்தினால் பரிபூர்ணமான மனித வாழ்க்கையையும் அதன் எல்லா உரிமைகளையும் இழந்தார். மனித குலத்திற்கு மீட்பு கொடுக்க வேண்டுமென்றால் அதே அளவிலான ஆனால் பாவமில்லாத ஒரு மனிதனின் வாழ்க்கை மீட்கும் பொருளாக பலியாக கொடுக்கப்பட வேண்டும். அதனால் தான் கிறிஸ்து குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாக தன்னை சோதித்த ஒவ்வொரு சோதனையிலும் தூய்மையாயிருந்து அந்த பரிசுத்தமான மனித வாழ்வை சிலுவையில் மனமுவந்து அர்ப்பணித்தார். எகிப்தில் பழுதற்ற ஆட்டுக்குட்டிகள் முதற் பிறந்தவர்களை அந்த இரவு மரணத்திலிருந்து காக்கும் அளவுக்கே பலியாகின. ஆனால் கிறிஸ்துவின் குற்றமற்ற பலி இப்போது முதற் பிறந்த சபையை பாதுகாப்பதோடு வருங்காலத்தில் உலகமெங்கும் ஜீவனுக்கான வாய்ப்பையும் திறந்து வைக்கும். அன்பான சகோதர சகோதரிகளே, இப்போது இதில் உள்ள நமக்கான பாடம் என்ன என்று பார்ப்போம். அன்று எகிப்தில் தேவன் பழுதற்ற ஆட்டுக்குட்டியை மட்டுமே ஏற்றுக்கொண்டார், பழுதுள்ளதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதேபோல் இன்று நம்முடைய இரட்சகராகிய உண்மையான குற்றமற்ற தேவ ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்து மீது மட்டுமே நாம் முழு விசுவாசம் கொள்ள வேண்டும். வேறு எந்த பெயரிலும் வேறு எந்த பலியிலும் நாம் விசுவாசம் வைக்க முடியாது. ஏனெனில் நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லை. எகிப்தில் பழுதற்ற ஆட்டுக்குட்டியின் ரத்தம் வீட்டு வாசல் நிலைக்கால்களில் இருந்ததினாலே அந்த வீடு பாதுகாப்பாக இருந்தது போல, இன்று இந்த குற்றமற்ற கர்த்தரின் இரத்தத்தில் நம்பிக்கை வைக்கும் இதயம் நியாய தீர்ப்பிலிருந்து பாதுகாப்பு பெறுகிறது. அதே சமயம் அந்த ஆட்டுக்குட்டியின் மாம்சம் வீட்டிற்குள் உணவாக இருந்தது போல் கிறிஸ்துவின் சுத்தமான சுவாபத்தையும் சத்தியத்தையும் நாம் உள்ளார்ந்த முறையில் உணவாக எடுத்துக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். இரத்தத்தின் பாதுகாப்பும் உள்ளார்ந்த மாம்சத்தின் போஷணமும் இந்த இரண்டும் சேர்ந்துதான் பழுதற்ற ஆட்டுக்குட்டி நிழலான பலி என்ற இன்றைய சத்தியத்தின் முழு அர்த்தத்தை நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. தேவ கிருபையும் இரக்கமும் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்துவதாக. அன்பு சகோதர சகோதரிகளே, நமது தொன்னூற்று மூன்று நாட்கள் தொடர் தியானத்தில் நாளைய நமது தியானத்தின் தலைப்பு இரத்தத்தின் நிழலும் நம் நித்திய பாதுகாப்பும். இதற்கான ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை நாம் சந்திப்போம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதுபோன்ற அநேகம் ஆழமான சத்தியங்களை முழுமையாக பார்க்க நமது சத்தியக்கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள்.